எண்ணற்ற ஞானிகளும் சித்தர்களும் யோகிகளும் அவதார புருஷர்களும் அவ்வப்பொழுது உலகில் தோன்றி மக்களின் துயர் நீக்கி இறைநிலை வழிகாட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த வரிசையில் புதுச்சேரி என்னும் புண்ணிய பூமி ஆன்மீகம் கலந்த மண் சார்ந்த பூமியாக நெடுங்காலமாக உள்ள ஊராகும். இம்மண்ணில் எண்ணற்ற சித்தர்கள் வாழ்ந்து ஜீவ சமாதி அடைந்துள்ளனர். புதுச்சேரிக்கு வேதபுரி, வேதபுரம் என்ற ஆன்மீக பழைய பெயர்களும் உண்டு என்றும் சொல்லப்படுகின்றது. இன்று நாம் பார்க்க இருப்பது மகான் வண்ணார பரதேசி சுவாமிகளின் வாழ்க்கை வரலாற்றை அறிவோம் வாருங்கள். கடவுளை காண முயற்சி செய்பவன் பக்தன் என்றும், கடவுளை கண்டு தெளிந்தவன் சித்தன் என்றும் அழைக்கப் பெற்றனர். சமுதாய நலம் பெற மக்களோடு மக்களாக இருந்து அனைத்து உயிர்களிலும் இறைவனைக் கண்டு மனித முன்னேற்றத்திற்கு வழிகாட்டுபவர்களாக சித்தர்கள் அன்றும் இன்றும் விளங்குகின்றார்கள். சித்தர்களுக்கு தமிழ் ஆன்மீகத் துறையிலும் தத்துவத் துறையிலும் மிக முக்கிய இடம் உண்டு. சித்தர்கள் என்ற சொல்லுக்கு சித்தி பெற்றவர்கள் என்று பொருள். இமயம், நியமம், ஆசனமும், பிரணாயமம், பிரத்யாகரம், தாரணயம், தியானம், சமாதி ஆகிய எட்டு வகை யோகாங்கம் மூலம் அட்டமா சித்திகளை பெற்றவர்கள் சித்தர்கள். மருத்துவத்தோடு யோகம், ஜோதிடம், மந்திரம், ரசவாதம் போன்ற அறிவியலையும் தமிழுக்கு சித்தர்கள் அளித்துள்ளனர். மெய்ப்புலன் காண்பது அறிவு என்பதற்கு இணங்க உண்மை அல்லது நிஜநிலை அடைய முயற்சித்தவர்கள் சித்தர்கள். சித்தர்கள் மரண பயத்தை வென்று எதையும் சாதிப்பவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். நீரினுள் இருத்தல், நெருப்பினுள் அமர்தல், கூடுவிட்டு கூடு பாய்தல், வான்வழியே செல்லுதல் முதலிய சித்த வேலைகளை செய்துள்ளனர். ஆன்மீகம் தழைக்கவும் மக்களின் ஆரோக்கியம் செழிக்கவும் சித்தர்கள் முக்கிய பங்காற்றியவர்கள். அவர்கள் தத்துவ நெறியிலும் மருத்துவத் துறையிலும் பல நூல்களை இயற்றியுள்ளனர். சித்தர்கள் கடவுள் நிலை பெற்றவர்களாவார்கள். கடவுளுக்கு நிகராக போற்றி வணங்கப்பட்டவர்களாகவும் விளங்கினர். மனிதம், மாமனிதன், இறைத்தூதன், சித்தன் வளர்ச்சிக்காகவே சித்தர்கள் உருவாகி இருக்க வேண்டும் என்ற தன்மையில் அவர்களது வாழ்வியல் நிகழ்வுகளை ஆராயும் பொழுது யோகி, ஞானி, மகான், ரிஷி, தவசி, மாமுனிவர் என்ற பல்வேறு நிலைகளில் காலந்தோறும் சித்தர்கள் வாழ்ந்துள்ளனர் என்பதை அறிய முடிகின்றது. சித்தர்கள் தெய்வாம்சம் பொருந்தியவர்கள். அவர்கள் அருள் கிடைத்தால் மனிதர்கள் நோய் நொடிகள் இல்லாத வாழ்வு பெற்று மகிழலாம். நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும் என்ற நம்பிக்கை இன்றளவும் உள்ளது.
சித்தர்கள் என்போர் வாழும்போதே வாழ்வின் பயனை மண்ணிலேயே விண்ணை காணச் சொன்னவர்கள். பல காலம் வாழும் வழியறிந்து மரணமில்லா பெருவாழ்வு வாழும் வித்தை அறிந்தவர்கள். கர்ம வினையை வாழும்போதே கழிக்கும் வித்தை அறிந்தவர்கள். பிறத்தலின் பயன் முடியும் வரை இங்கேயே வாழ கற்றவர்கள். பிறத்தலின் பயனே பரிணாமத்தின் அடுத்தபடி போவதுதானே. விரும்பும் வரை இறப்பை தள்ளி வைக்கும் வித்தையையும் கற்றவர்கள். இந்த அண்ட பிண்ட சராசரங்கள் அத்தனையும் இயக்குகின்ற சக்தியை உணர்ந்தவர்கள். அவர்கள் காணுகின்ற எல்லையற்ற பரம்பொருள் இங்கும் எங்கும் இருப்பதை உணர்ந்தவர்கள். சமயங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள். எந்த மதத்திலும் இருந்தாலும் பரம்பொருளை உணர்ந்தவர்கள். சித்தர்கள் அனைவரும் மானுடத்தின் ஒட்டுமொத்த துயரங்கள் தீர வழிமுறை கூறியிருக்கின்றார்கள். அதுவும் ஒரே மாதிரி கூறியிருக்கின்றார்கள். மரணமில்லா பெருவாழ்வே அவர்கள் லட்சியம். வாழும் இதே உடலில் இருந்தே முக்தி பெறும், விடுதலை பெறும் ஆர்வம் கொண்டவர்கள். வாழ்வின் அத்தனை புதிர்களுக்கும் விடையை கண்டவர்கள். அவர்கள் தொடாத வாழ்வின் நெறிகளோ உண்மைகளோ எதுவும் இல்லை எனலாம். சித்தர்களின் ஒரே குறிக்கோள் இறை உணர்ந்து இறையுடன் கலக்கும் வரை மூப்பை தள்ளி வைத்து நோய் இல்லாமல் இதே உடம்பை மரணமில்லாமல் தான் விரும்பும் வரை வாழும் மார்க்கம் அறிந்து அதை மக்களுக்கும் அறிவித்தவர்கள்தான் சித்தர்கள். சித்தத்தில் சிவனை கொண்டு அவனோடு கலந்தவர்கள் சித்தர் என்பார்கள். இயற்கையோடு இயற்கையாக வாழ்ந்து இயற்கை முற்றிலும் அறிந்தவர்களே சித்தர்கள். அழிவில்லாதவர்கள், அரூபராக பல ஆயிரம் ஆண்டுகளாக வாழ்பவர்கள் சித்தர்கள். சித்தன் போக்கு சிவன் போக்கு என்பார்கள். சித்தர்கள் காற்றில் கலந்திருப்பார்கள். சித்தர்கள் தாம் விரும்பியவர்களுக்குத்தான் காட்சி கொடுப்பார்கள். சித்தர்கள் வழிபாடு, சித்தர்கள் பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வம் காட்டுபவர்கள், சித்தர்களின் தரிசனம் கிடைக்காதா என ஏங்குபவர்களும் இருக்கின்றார்கள். சித்தர்கள் ஜீவ சமாதிகளை தேடி தேடி அலைந்து தரிசனம் செய்பவர்களைப் போல் சித்தர்களின் தரிசனத்திற்காக தவம் கிடந்து ஏங்கி தவிப்பவர்களும் இப்பொழுது உண்டு. சித்தர்கள் சராசரி மனிதர்களிடம் இருந்து தங்களை தங்கள் சிந்தனையால் தனித்தன்மையால் வேறுபட்டவர்கள். அவர்கள் மனித வாழ்வின் ரகசியத்தை அறிய முற்பட்டவர்கள். தங்களை உலக லவ்வீக வாழ்வில் இருந்து விடுவித்துக் கொண்டவர்கள். ஆசைகள் மற்றும் உறவுகளை துறக்க முயற்சிப்பவர்கள். தாங்களே தங்கள் வாழ்வியலை பகுத்தறிந்து நிலையான உண்மையை தேடுபவர்கள். மனித வாழ்வில் எல்லாமே மாயை என்று எண்ணுபவர்கள். மொத்தத்தில் வரும் காலங்களில் அனைத்து மதங்களை சார்ந்த அனைவரும் இன்புற்று வளமாக வாழ வேண்டும் என்பதே அவர்களின் நோக்கமாக உள்ளது.
இன்று மக்கள் மனதில் பக்தி பெருகுகின்றது. அனைத்து மத ஆலயங்களிலும் மக்கள் கூட்டம் நிறைந்து காணப்படுகின்றது. மக்கள் இறைவனின் அருளை வேண்டி ஆலயங்களுக்கு செல்கின்றனர். தங்களது பிரச்சனைகளில் இருந்து விடுபடவும், எதிர்காலத்தை வளமாக்கவும், சந்ததியினர் அனைத்து நலன்களையும் பலன்களையும் பெறுவதற்கும், ஏதேனும் ஒரு வழியில் தமது அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்கவும் இவர்கள் கடவுளிடம் முறையிடுகின்றனர், பலனும் பெறுகின்றனர். ஜீவசமாதிகளை நாம் எப்படி வழிபட வேண்டும்? முடிந்தவரை ரோஜா பூக்களால் கட்டப்பட்ட மாலை, ஊதுவத்தி, வாழைப்பழங்கள் அல்லது ஏதேனும் பழங்கள், அவரவருக்கு எது முடியுமோ அவற்றை கொண்டு வந்து ஜீவசமாதிக்கு சமர்ப்பிக்க வேண்டும். ஜீவசமாதி அடைந்த இடத்தில் முக்கியமாக தியானம் செய்தால், முன்னர் பல ஆன்மீகவாதிகளுக்கு ஜீவசமாதியான சித்தர்கள் நேரில் காட்சி அளித்துள்ளனர். அதேபோல் காட்சியளிக்க வாய்ப்புள்ளது என்றும் சொல்லப்படுகின்றது. பொதுவாக ஜீவசமாதியில் இருக்கும் ஆன்மீக நபர் உடல் அளவில் இறந்தபோதும் உடல் தாண்டிய நிலையில் சூட்சம அளவில் அங்கே செயல்படுவர். ஜீவசமாதி ஆனவரை பின்பற்றுபவர்கள் அங்கே தியானம் செய்து ஆன்மீகத்தில் முன்னேற்றம் காண வருவோர். மேலும் பொதுமக்கள் பலருக்கு சூட்சம நிலையில் இருந்து உதவி புரிவார்கள் ஜீவசமாதி ஆனவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜீவசமாதி என்றால் ஜீவனை சமாதியாக்குவது என்று பொருள். ஜீவன் என்பது உயிர். அதாவது ஆத்மாவானது உடலை அடையும் பொழுது எவ்வளவு தூய்மையாக இருந்ததோ அதே தூய்மையை மீண்டும் பெற்று உன்னத நிலையை அடைவது என்று பொருள். ஒவ்வொருவரும் பிறக்கும் பொழுது தூய்மையான ஆத்மாவாகத்தான் பிறக்கின்றோம். ஆனால் வளரும் பொழுது காலம் செல்ல செல்ல உலகம் என்னும் மாயையில் சிக்கி பல பாவங்களை செய்கின்றோம். ஜீவ சமாதி என்பது உயிர் என்ற ஆத்மாவானது ஒரு உடலை தேர்ந்தெடுத்து அதில் சஞ்சரிக்கும் பொழுது எவ்வளவு தூய்மையாக இருந்ததோ அதே தூய்மையான நிலையை மீண்டும் அடைந்து பரமாத்மாவிடம் ஒருங்கிணைவது என்று அர்த்தம். இதை செய்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. தியானம், தவம், கடுமையான விரதங்கள் என கடுமையான மனநிலைகளை கடந்துதான் இந்த ஜீவ சமாதியை அவர்களால் அடைய முடியும். ஒருவர் ஜீவசமாதி ஆகும் பொழுது உடல் அழுகுவது இல்லை, மாறாக ஜீவனற்ற அந்த உடல் சுருங்கி வற்றி போகும், கெட்டு போகாது. மகான்கள் தங்கள் உடலை விட்டு பஞ்சபூத நிலைகளில் எந்த நிலையில் வேண்டுமானாலும் தங்களின் ஆத்மாவை உருவகம் செய்து கொள்ள முடியும் என்று சொல்லப்படுகின்றது. பொதுவாக ஜீவசமாதி அடைபவர்கள் உலக நன்மைக்காக வேண்டியே அதை செய்வார்கள். அப்படி செய்யும் பொழுது அந்த எண்ணங்கள் அவர்கள் உடலோடு ஒன்றி இருக்கும். அந்த எண்ணங்களின் அதிர்வுகள் அந்த ஜீவ சமாதியின் மீது இருக்கும், கட்டுமானங்களில் எதிரொலித்து கொண்டே இருக்கும்.
பேசுகிறேன். இது சித்தரையா வந்து எங்கள் வீட்டில் தான் இருந்து வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா காலத்தில் அவர் இருந்திருக்கிறாரு. அங்கே இருந்துட்டு அங்கே சாப்பிட்டுலாம் எல்லாம் சாப்பிட்டுட்டு அவர் வந்து வெளியில் இந்த சித்து வேலைலாம் அதிகமாக செஞ்சிட்ருக்கிறாருங்க. எங்கள் வீட்டில் வந்து நிலத்துல வந்து மணிலா பயிர் போட்டு களத்தில் வந்து பட்டறை போட்டு வச்சுருந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து திருடங்க வந்து ராத்திரியில் வந்து மூட்டை கட்டி தூக்கியிருக்கிறாங்க. அது இவங்க வந்து எங்கள் வீட்டில் இருந்த ஞான சித்தியில் வந்து பார்த்து அவங்கள அப்படியே அங்கங்கே நிற்க வச்சாங்க. காலையில் ஊர் மக்கள்லாம் பார்த்து அந்த திருடர்களை பிடிச்சி போலீஸில் ஒப்படைச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து வந்து மயிலம் தேரோட்டத்துக்கு எங்கள் வீட்டிலேருந்து எல்லாம் போயிட்டாங்க. அந்த நேரத்தில் வீட்டில் இருந்த சின்ன பசங்களை வீட்டில் விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க வந்து அழுதுகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஐயா பார்த்துட்டு ஏன் அழுவுறீங்கன்னு கேட்கும்போது இந்த மாதிரி எல்லாம் போயிட்டாங்க, எங்களை கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க உடனே என்ன பண்ணுறாங்க, இவங்க அவங்கள இட்டுட்டு போய் அதாவது மயிலத்தில் போய் தேரை பார்த்து அப்பா அம்மா வர்றதுக்குள்ளே வீட்டுக்கு வந்து குழந்தைங்கள விட்டுட்டார். இவங்க வந்து பசங்க வந்து நாங்கள் தேர் பார்த்தோம்னு சொல்லும்போது எங்களுக்கு எல்லாருக்கும் ஆச்சரியமாகிடுச்சு. எப்படி போனீங்க எப்படி வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஐயா கூட்டிகிட்டு போனாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் வந்து நிறையா சித்து வேலைகள் செஞ்சுருக்கிறாங்க. இங்கே வந்து அங்கே உடல் கூடு விட்டு கூடு பாயும் கலையில் ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கிறாங்க. இங்கே வந்து கை கால் எல்லாம் தனித்தனியாக இருந்திருக்குமா, நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க. அந்த நேரத்தில் வந்து அவங்க பார்க்கும்போது திடீர்னு ஒன்றாயிடுவாராம். இங்கேருந்து மாறி மாறி போய் கூடு விட்டு கூடு அதெல்லாம் இதெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. இப்போ கூட சமீபத்தில் இந்த தானே புயல் அப்போ வந்து எங்கே பார்த்தாலும் மரம்லாம் விழுந்தது. இங்கே நம்ம இதில் வந்து ஒன்றுமே ஆகலை. இந்த அணையா விளக்கு கூட அணையலை, எல்லாம் எரிஞ்சிட்டு தான் இருந்தது. அவங்க வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. அது ரொம்ப நாளாக வந்து வெளியில் வராமல் முள் புதர் அடைஞ்சி இங்கே இருந்தது. அதுக்கப்புறம் தான் நம்ம அது சரி பண்ணி ஒரு கோயில் கட்டினாங்க. கோயில் கட்டி இப்போ வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. யார் யார் என்ன வேண்டுறாங்களோ அதெல்லாம் நடக்குது. குழந்தை பாக்கியம், திருமணம், காரிய தடைகள் எது இருந்தாலும் வந்து விலகி நல்லபடியாக நடக்குது. இருக்க இருக்க வந்து அவங்க ஐயா புகழ் வந்து மேலும் மேலும் ஃபேமஸாகி நடந்துகிட்ருக்குது. இதில் வந்து சித்திரை மாதம் வந்து குரு பூஜை நடத்துகிறோம். குரு பூஜையில் வந்து காசி விஸ்வநாதர் கோயிலேருந்து தீர்த்தம் புனித நீர் கொண்டு வந்து பால் அபிஷேகம் பால் குடம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து வருஷம் வருஷம் பண்ணுறோம். அது வந்து நாற்பத்தி நாலு நாற்பத்தெட்டு நாளுக்கு முன்னாடியே மாலை போட்டு விரதம் இருந்து அங்கே போய் பால் குடம் எடுத்துகிட்டு வராங்க. இப்போ புனித தீர்த்தமும் எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து இங்கே அபிஷேகம் பண்ணி சிறப்பாக வந்து குரு பூஜை நடைபெறுது வருஷம் வருஷம். மாதந்தோறும் பிரதோஷம், பௌர்ணமி, அமாவாசை எல்லாத்துக்குமே வந்து சிறப்பாக செய்கிறாங்க.
பொதுவாக ஜீவசமாதி அடைபவர்கள் உலக நன்மைக்காக வேண்டியே அதை செய்வார்கள். நாம் அவற்றை வலம் வரும்பொழுது அந்த அதிர்வுகளானது நம் மனதையும் தாக்கி அதை தூய்மை செய்து நல்ல சிந்தனைகளில் நம் மனதிற்குள் விதைத்துவிடும். பல மகான்கள் ஜீவசமாதியை தேர்ந்தெடுக்க இதுவே முக்கிய காரணம். நாமும் இனி பக்தியுடன் வலம் வந்து நல் பேற்றினை அடைவோம். புதுச்சேரியின் திருக்காஞ்சியில் தங்கி தவம் செய்து காசி விஸ்வநாதரை வழிபட்டு முக்தி அடைந்த இறை ஞானி வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆவார். சுவாமிகளின் பெற்றோர், உற்றார், உறவினர் பற்றிய யாதொரு தகவலும் இல்லை. வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்திரை மாதம் ரோகிணி நட்சத்திர நன்னாளில் பிறந்தார்.
இவர் சுமார் இருநூற்றி இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்ததாக கருதப்படுகின்றது. நாட்டு மக்களின் நலனுக்காக இந்த ஞானி சர்வ சக்தி பெற்று எப்பொழுதும் தியானத்திலேயே மூழ்கியிருப்பார். திருக்காஞ்சி காசி விஸ்வநாதருக்கு இறை தொண்டும் செய்து வந்தார்.
சித்தர் கோயில் பக்கத்தில் தான் என் வீடு. ஐயா வந்து நல்லா ஒரு சக்தி வாய்ந்தவர். எனக்கே சில அற்புதங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அதை நான் சொல்லக்கூடாது. எனக்கே நல்லா சில விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாத விஷயங்கள்லாம் எனக்கு எல்லாம் பண்ணி நடந்திருக்கு எல்லாமே சில விஷயங்கள்லாம். அதெல்லாம் வந்து நல்ல ஒரு சக்தி வாய்ந்தவர். அதால் நல்லா சிறப்பாக ஒரு பூஜைலாம் நடக்கும் இந்த இடத்துல. வியாழக்கிழமை வந்து நல்லா ஐயாவுக்கு வந்து நல்லா சிறப்பாக பூஜை நடக்கும். உகந்த நாள் வியாழக்கிழமை அவருக்கு. புதன்கிழமை வியாழக்கிழமை உகந்த நாள். பௌர்ணமி பூஜை நல்லா நடக்கும். மாதம் மாதம் ஐயாவுக்கு ரோகிணி நட்சத்திரம் செய்வோம். அந்த ரோகிணி நட்சத்திரம் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே நல்லா சிறப்பாக இருக்கும். அவர் சிலை ஒன்று பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்குறோம். அவரை வந்து அலங்காரம் பண்ணி வெளியில் சுற்றி வந்து கோயில் சுற்றி வந்து சிறப்பாக அந்த பூஜை நடக்கும், அன்னதானம் நடக்கும். இதுதான் அவருடைய சிறப்பு.
ஒரு சர்க்குரு மகான் வண்ணார பரமேஸ்வர சுவாமிகள் வந்து ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு சக்தி அவர்கிட்ட இருக்குது. பக்தர்கள் என்ன கேட்குறாரோ அவர் செய்து கொடுக்குற சக்தி அவங்ககிட்ட இருக்குது. அதனால தான் பக்தர்கள் அவ்வளோ பேர் இங்கே வந்து பூஜை செஞ்சுட்டு அவருக்கு என்னென்ன தேவைகளோ, என்னென்ன கே குறைகள் என்ன கேட்குறாரோ அவர் பூர்த்தி செய்கிற சக்தி அவர்கிட்ட இருக்குது. நாங்கள் பிரதோஷம் பிரதோஷம் பார்ப்போம். நாங்கள் ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் கூட்டங்கள் அதிகமாக ஆகிட்டே தான் இருக்குது, குறைஞ்சதே கிடையாது. இது வரைக்கும் குறைஞ்சதே கிடையாது. அது மாதிரி வள்ளலார் மாதிரி இவரும் ஒரு அன்னதானத்திலும் உணவு வழங்குறதுலையும் மக்களுக்கு நிறைய உணவு வழங்கிட்டே இருக்கிறாரு. இவரும் ஒரு வள்ளலார் மாதிரி நாங்கள் வந்து இங்கே பார்க்குறோம். நாங்கள் மிக சக்தி வாய்ந்தவராக இவர் திகழறாரு. கல்யாணம் முதற்கொண்டு வேண்டுதல், ஒரு தொழில், ஒரு கல்வி. குழந்தைங்கள்லாம் இன்றைக்கி எக்ஸாம் எழுதும் போதெல்லாம் ஐயா வந்து பார்த்துட்டு போய் தான் எக்ஸாம் எழுதுகிறாங்க. அவ்வளோ பேர் நல்லா மிகப்பெரிய வெற்றி அடைகிறாங்க. நல்ல நல்ல இடத்துக்கெல்லாம் இன்றைக்கி போயிட்டு இருக்கிறாங்க. நல்ல பொசிஷனுக்கு போகிறாங்க. ஒரு தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குது இன்றைக்கி. இன்றைக்கி இந்த கோயில் வந்து ஒரு அதிசயமான கோயிலாக எல்லாரும் கருதுகிறாங்க. அவ்வளோ பேர் எங்கேருந்து வராங்களோ, இந்த மகா சிவராத்திரியெல்லாம் அவ்வளோ கூட்டம் இருந்தது இன்றைக்கி. நாங்கள் எதிர்பார்க்கறதே எப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்தோமோ அதை விட பிரம்மாண்டமான கூட்டம் இங்கே இருந்துச்சு. பிரதோஷம், அவருடைய நட்சத்திர இது பூஜை, அடுத்தது பௌர்ணமி பூஜை, ஒவ்வொரு இதுவும் சிறப்பாக வந்து நம்ம ஐயா முத்து அவர்கள் சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கார். அவர் ம நிர்வாகமும் நல்லா அருமையாகவும் பக்தர் வர பக்தர்களுக்கு என்னென்ன தேவைகளோ அத்தனை தேவையும் பூர்த்தி பண்ணி கொடுக்குறாங்க இவங்க. இவங்களுக்கெல்லாம் நாங்கள் நன்றி சொல்லணும். ஐயாவை என்றைக்கும் நாங்கள் வழிபடுறோம், எப்பவும் வழிபடுவோம், எப்பயும் வழிபட்டுக்கிட்டே இருப்போம். அவ்வளவும் எங்களுக்கு நன்மையை அள்ளி அள்ளி கொடுக்குற சக்தி இவர்கிட்ட இருக்குது.
இம்மகான் சாகா கலையை கற்றுணர்ந்து உடல் மாறி உருவம் மாறி ஆய கலைகள் அறுபத்தி நான்கில் ஒன்றான கூடுவிட்டு கூடு பாயும் கலையில் வித்தகராய் பல்லாண்டு காலம் இவ்வுலகில் பல எல்லைகளில், அதாவது இமயம் முதல் குமரி வரை இவர் பாதம் படாத இடமே இல்லை.
என் குழந்தைக்கு கல்யாண திருமணம் நடக்கணும்னு சொல்லி வேண்டுதலுக்காக வந்திருக்கோம். நல்லபடியாக ஐயா முடிச்சு கொடுப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு ஐயா. இங்கே வந்து பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மன நிறைவாக இருக்குது.
எனக்கு கல்யாணம் ஆகி இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது. இருபத்தி ரெண்டு வருஷத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த கோவில் இந்த கோவில் தான். நான் இருபத்தி ரெண்டு வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் ஒரு சின்ன குடிசையில் இருந்தேன். இன்றைக்கி ரெண்டு அடுக்கு மாளிகையில் இருக்குன்னா அதுக்கு இவர் தான் முழுக்க முழுக்க காரணம். எனக்கு நான் என்ன நினச்சாலும் உடனே செஞ்சு கொடுத்துருவார் இவர். அதே மாதிரி நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த கோயிலை சுற்றி வந்தோம்னா நாம் என்ன நினச்சாலும் அது நடக்கவே நடக்காதுன்னு நினச்சாலும் அது கண்டிப்பாக நடந்துடும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஐயா அவர். எல்லாருமே நம்பிக்கை நம்பிக்கை தான் முக்கியம். நம்பிக்கையாக வந்து நம்பிக்கையாக நம்ம அவர்கிட்ட வேண்டிட்டா கண்டிப்பாக அவர் செஞ்சு கொடுப்பாரு. நாங்கள் நம்பிக்கையாக இத்தனை வருஷமாக இருபத்தி ரெண்டு வருஷமாக இங்கே தான் வந்துட்டு இருக்கிறோம். என் பசங்களும் நல்லா படிக்கிறாங்க. எல்லாம் எங்கள் வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, எல்லாமே சூப்பராக இருக்குது. இவர்கிட்ட தான் வருவோம். அமாவாசை, பௌர்ணமி, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த சைடு போனாலே இங்கே வராமல் நாங்கள் போகவே மாட்டோம்.
மகான் ஸ்ரீ வண்ணார பரதேசி சுவாமிகளின் மகிமைகளை, சித்து விளையாட்டுகளை, தம்மை நாடி வந்தவர்களை கைவிடாது காப்பாற்றுபவர் என்பதற்கு எண்ணற்ற எடுத்துக்காட்டுகளை கூறலாம்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடியே இந்த சாமியை பற்றி எங்களுக்கு தெரியும், சொல்லுவாங்க. அப்போல்லாம் நாங்கள் வீடெலாம் கட்டல. ஆனால் இந்த பக்கமே எங்களுக்கு ஒரு மனை வாங்கி வீடு கட்டினோம். அதுக்கப்புறம் அந்த அதுலேருந்து இந்த கோயிலுக்கு வர ஆரம்பித்தோம். இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் தம்பி வெளிநாட்டில் இருக்கார். அவருக்கு கல்யாணத்துக்காக நான் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அந்த பரிகாரத்துக்காக தாலி சரடு வந்து கட்டும் கட்டும் நினச்சிட்டே வருவேன். என்னால் முடியாது, டைம் ஆகிடும், வர முடியலை. ஐயாவை கேட்டுகிட்டே இருப்பேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சும்மா சாமி கும்பிட்டுட்டு தான் போனேன். போன வாரம் என் தம்பிக்கு நிச்சயம் ஆயிடுச்சு. அது ஐயாவுக்கு தெரியுமான்னு தெரில, அவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன். அது மாதிரி இப்போ நிச்சயம் ஆனால் அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னொன்று அலங்காரம் நல்லாயிருக்கும்.
எல்லாம் வல்ல நமது ஒதியம்பட்டு கிராமத்தில் ஜீவசமாதி அடைந்து அருள் பாலித்து கொண்டிருக்கும் ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வர சுவாமிகள் ஆலயம் ஒதியம்பட்டு. இவ்வாலயம் பாண்டிச்சேரி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து முருங்கப்பக்க வழியாக ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், பாண்டிச்சேரி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து வில்லியனூர் வழியாக ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் நமது ஒதியம்பட்டு கிராமத்தில் ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வர சித்தர் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயம் சித்தர் வந்து ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வர சுவாமியோட நட்சத்திரம் வந்து ஜென்மா நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம். இவர் காசியோட வீசம் அதிகம். நம்ம காசிக்கு போகிறதோட இங்கே காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி சமேத விஸ்வநாதர் மாசிமாக உற்சவமானது பிரம்ம உற்சவமாகவும் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெறும். அந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் அந்த காசி விஸ்வநாதர் கோயில் சூரிய பகவானால் சிவபூஜை செய்த திருத்தலம். அந்த திருத்தலத்தில் தங்கியிருந்து தியானம் பண்ணி இந்த இடம், அதாவது சித்தர் அனைவருக்கும் தெரியும், நம்ம எந்த இடத்துல ஜீவசமாதி ஆக போகிறோம் என்பது அனைத்து சித்தர்களுக்கும் தெரியும். இந்த இடம், அதாவது இந்த ஒதியம்பட்டு கிராமத்தில் கோவிந்தசாமி பிள்ளை, கோவிந்த நம்ம ஒதியம்பட்டில் வாழ்ந்த கோவிந்தசாமி பிள்ளை அவர்களால் இந்த இடம் வந்து தரப்பட்டது. ஏன்னா கோவிந்தசாமி பிள்ளை வீட்டில் தான் இவர் தங்கியிருந்து அன்னம் புசித்து வந்தார். அதனால் வந்து அவர் அவருடைய ஆற்றல்லாம் ஐயா சொல்லிட்டு இருப்பார். அவங்க வீட்டில் நடந்த அற்புதங்கள் எல்லாமே வந்து நம்ம ஆறுமுக ஐயா சொல்லிட்டு இருப்பார். அந்த ஆற்றல்லாம் வந்து வந்து அவங்க பார்த்ததுனால இவர் மகா பெரிய சித்தர், சித்தர் புருஷர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, இவருக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யணும், அவர் ஜீவசமாதி ஆக போகிற இடத்த வந்து அவர் இங்கே காமிச்சார். அந்த இடத்த வந்து இவர் தேர்வு பண்ணி இந்த இடத்துல தான் அவர் ஜீவசமாதி அடைஞ்சார். நம்ம சித்தர் மகான் வண்ணார பரதேஸ்வர சுவாமிகள் வந்து லிங்க வழிபாடு, சிறிய லிங்கம், காசிக்கு போகிறதோட சிறிய லிங் அந்த சிறிய லிங்கமானது இருக்கிறது. ஜீவசமாதி அதே இடம்தான், ரவ கூட மா எதுவும் எதுவும் பண்ணல, ஒரே இடத்துல தான் மகான் வண்ணார பரதேஸ்வர சுவாமிகள் வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ஆண்டு குரு பூஜை, இரநூத்தி முப்பத்தி ஆண்டாவது குரு பூஜையானது மிகவும் விமர்சையாக ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஐயாயிரம் பக்தர்களுக்கு அன்னதானம் சிறப்பான முறையில் நடைபெறுது. குரு பூஜையை முன்னிட்டு நாற்பத்தி எட்டு நாள் விரதம், இருபத்தி ஏழு நாள் விரதம், பதிமூணு நாள் விரதம், ஒன்பது நாள் விரதம் என்று பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் மேற்கொண்டு தீவிரமான விரதம் மேற்கொண்டு நூற்றி எட்டு பால்குடம், நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை, எந்த சித்தர் ஆலயத்தில் இல்லாத அளவுக்கு நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜையானது நமது சித்தர் ஆலயத்தில் வந்து மிகவும் விமர்சையாக நடைப்போம். லோக்கல் பீப்புள் இல்லாமல் வெளியூர்ல இருந்து திருவிளக்கு எடுத்துட்டு வந்து இங்கே பூஜை செஞ்சு அந்த திருவிளக்கு எடுத்துன்னு போய் அவங்க வாசப்படியிலேருந்து ஏற்றின்னு உள்ளார போனால் அனைத்து சுப நிகழ்ச்சியாகவும் நடக்கிறதாகவும் அனைவரும் சொல்கிறாங்க. இங்கேருந்து பெங்களூர் முத கொண்டு பக்தர் ஐயாவை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. வேண்டியதெல்லாம் ஐயா தரத்தினால தான் அனைவரும் நம்பி வந்துட்டு இருக்கிறாங்க. நமது ஆலயம் வந்து ஆலயத்தில் வந்து திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு, கல்வி அனைத்துக்கும் வந்து சிறப்பான முறையில் வந்து அந்த ஆற்றல் பெருத்து ஆற்றல் கொடுத்துட்டு இருக்கிறாரு. எல்லாருக்குமே வந்து நன்மை கொடுத்துட்டு இருக்கிறாரு. சமீபத்தில் வந்து தானே புயல் ஐயா சொல்லிட்டு இருப்பாரு. அந்த தானே புயலில் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தானே புயல், இங்கே எதிர்க்க அஞ்சு மரம் இருக்கும். அஞ்சு மாமரமும் ஒவ்வொரு மாமரம் ஒவ்வொரு டேஸ்ட்டு. அந்த அஞ்சு மாமரத்தில் ஒரு கிளை கூட முறிஞ்சு விழலை. அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கவர். கிளை கூட முறிஞ்சு விழலைன்னா உள்ளார இருக்கிற தீபம், அணையா தீபம், காற்று அந்த எந்த அளவுக்கு அடிச்சுன்னு உங்களுக்கே தெரியும். அந்த அணையா தீபம் முத கொண்டு அணையில அந்த அளவுக்கு சிறப்பு மிக்கவர். நம்ம எதோ வேணும்னாலும் உடனடியாக நடத்தி வைப்பார். இந்த குரு பூஜைலாம் பார்த்தீங்கன்னா கோ பக்தர்கள், ஊர் பக்தர்கள், வெளியூர்லேருந்து வர பக்தர்கள் தங்களால் முயன்ற சிறு காணிக்கையாக இருந்தாலும் கொடுத்து இந்த குரு பூஜை வந்து அவ்வளோ விமர்சையாக நட நடத்தி தராங்க. இந்த பத்திரிக்கை அடிக்கிறதுல இருந்து லாஸ்ட்டில் குரு பூஜையை விமர்சையாக நடத்துறது நடத்தி முடிக்கிற வரைக்கும் கிட்ட இருந்து அந்த நாற்பத்தி எட்டு நாளும் சிறப்பான முறையில் ந நடத்திட்டு வராங்க. நாளைய தினம் நாற்பத்தி எட்டு நாள் தொடக்கம் குரு பூஜைக்கு. வர ஏப்ரல் முப்பதாம் தேதி நம்மளோட ஐயாவோட மகா குரு பூஜை இரநூத்தி முப்பத்தி ஐந்தாவது குரு பூஜையானது மிகவும் விமர்சையாக நடைபெறுகிறது. அனைத்து ஊரில் இருந்து பக்தர்கள் வாங்க, எல்லாரும் பெற்ற இன்பத்தையும் நீங்களும் பெறுங்க, சிறப்பாக இருங்க. மகானுடைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம், ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம். அவர் வந்து ஐப்பசி திங்கள் தான் ஜீவசமாதி அடைஞ்சார். இவர் பிறந்த நட்சத்திரம் தான் ரோ ரோகிணி. சிறப்பாக இருக்கும், எது வேணாலும் நடக்கும். மாதா மாதத்தில் வந்து வியாழக்கிழமையில வந்து மிகவும் விமர்சையாக இருக்கும். வியாழக்கிழமை காலமெல்லாம் அபிஷேகம் அபிஷேகம் முடிஞ்சு பக்தர்கள்லாம் வருவாங்க. பக்தர்களுக்கு சிறப்பான முறையில் தரிசனம் எல்லாமே நடக்கும். ஒவ்வொரு மாதமும் வந்து பௌர்ணமி பூஜை, அமாவாசை பூஜை, பிரதோஷ பூஜை, பிரதோஷ வழிபாட்டெலாம் நம்ம ஆலயத்தில் அவ்வளோ விமர்சையாக இருக்கும், சிறப்பான முறையில் இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்ச நாளில் வந்து நமது ஆலயம் வந்து கொஞ்சம் விமர்சையாக கட்டலான்னு சொல்லிட்டு நிர்வாகம்லாம் முடிவு எடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் எப்படி இருந்தாலும் சிறப்பான முறையில் வரும். இன்னும் பக்தர்களை உதவியாட எல்லாம் சிறப்பாக நடக்கும். இது கோயில் வந்து பக்தர்கள் முழுமை முழுமையாக வந்து பக்தர்களால் சிறப்பான முறையில் ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. ஆற்றல் மிக்கவர் நமது வண்ண வண்ணார பரதேஸ்வர சுவாமிகள். நம்பி வாங்க, சிறப்பாக இருங்க. திருமண பாக்கியம் அவ்வளோ விம டக்குன்னு முடிவடைகிற இடம் வந்து நம்ம வண்ணார பரதேஸ்வர சுவாமிகள் ஆலயெல்லாம் தொழிலுக்கெல்லாம் நோய் நொடி. ஒரு குழந்தைக்கு வந்து மண்டவேடு வந்து பிளந்துட்டு இருந்தது. குழந்தை, பச்சை குழந்தை, அது வந்து ஐப்பசி அது மாசி மாதம் வந்து அந்த குழந்தைய எடுத்துன்னு வந்து நமது ஆலயத்தில் வாசலில் போட்டாங்க. அப்போ வந்து கூரை கொட்டா தான் வாசலில் போட்டு ஐயாட்ட நல்லா, ஏன்னா டாக்டரே வந்து எடுத்துகிட்டு போயிடுன்ட்டாங்களாம். அந்த குழந்தைகிட்டே எடுத்துன்னு போயிடுங்க, இதுக்கு மேலே எதுவும் இது இது பண்ணாதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அவங்க நம்பிக்கையாக அந்த குழந்தைய எடுத்துன்னு வந்து இந்த மாசி மாத பனியிலே எடுத்துன்னு வந்து வாசலில் போட்டு ஒரு இரவு தங்கிட்டு போனாங்களாம். இரவு தங்கிட்டு போய் காலையில் திரும்பவும் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அந்த டாக்டர் சொல்கிறாராம், மண்டவோடு முழுமையாக மூடிட்டு இருக்குது, சிறப்பாக இருக்குது, குழந்தைய காப்பாற்றலான்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவங்க அவங்களுக்கு மேன்மேலும் சிறப்பாக இருந்தது.
சின்ன வயசுலேருந்து நாங்கள் ஐநாயிரப்பன் கோயிலுக்கு வெளியூருக்கு போவோம். ஆனால் ஒரு நாள் கூட நம்ம இந்த கோயிலுக்கு நான் அப்போ வந்தது கிடையாது. சின்ன கொட்டாயிலேருந்து இந்த சாமியை பார்த்துன்னு போயினே இருப்போம். ஒரு சாமி இருக்கிறாங்க படைக்கிறாங்கன்னு போயின்னு வந்துன்னு இருந்தோம். ஒரு முறை வந்து நான் டெப்டி டைரக்டராக இருந்தேன் லா டிபார்ட்மெண்ட்டில். நண்பர் ஒருத்தர் வந்து உங்களோட டைரக்டர் ப்ரொமோஷனுக்காக வந்து நான் வேண்டின்னு வந்திருக்கேன்னா பிரதோஷத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வரணும்னு சொல்லி என்கிட்ட எதிர்க்க எதிர்க்க லா டிபார்ட்மெண்ட் ரெண்டு பேரும் நேருக்கு நேர் பேசினுக்கிறோம். இந்த மாதிரி சரி விஜய், நான் இது வரைக்கும் இப்போ சின்ன சின்ன வயசுலேருந்தே நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயின்னு இருக்கிறோம். டைரக்டர் ஆகிட்டு நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் இந்த எத்தனை தடவை கிராஸ் பண்ணிருப்பேன்னு பாருங்கள். அது வரைக்கும் நான் எனக்கு அந்த சாமி தரிசனம் கிடைக்கல. நேருக்கு நேரம் என்கிட்ட பேசுகிறார். ஏன்னா நான் வேண்டிங்கன்னா பிரதோஷம் நான் தான் படைப்பேன், நீங்கள் வந்துடணுன்றாரு. சரி விஜய், நான் அதனால் என்ன நான் வந்துடுறேன்னுங்க சொல்லி பேசின அடுத்த ரெண்டு நிமிஷம் கூட இல்லைங்க, கவர்னர் ஆஃபீஸில் எனக்கு ஃபோன் வருது.
உங்கள் ஃபைல் க கவர்னர் கிளியர் பண்ணிட்டாரு, உங்களை டிஓபி வந்து சேங்ஷன் ஆகிடுதுங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் கன்ஃபார்ம் பண்ண சொல்லி ஃபோன் வருது. இது என்னால் என்னை எப்படின்னே என்னால் சொல்ல முடியல. அதுலேருந்து இந்த இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழு தான் நான் ஃபஸ்ட்டு இங்கே வந்ததே. அதுலேருந்து இப்போ வியாழக்கிழமை பிரதோஷம் மற்ற பௌர்ணமி முடிஞ்ச வரைக்கும் எல்லாருடைய விசேஷ காலத்துலேயும் முத்து சொல்லிடுவார், நாங்கள் கலந்து நிற்கிறோம். இது கண் கூட அதான் பேசி முடித்த அடுத்த செகண்ட் அது வரைக்கும் நான் இந்த சாமி நான் பார்த்தது கூட கிடையாது. வெளியில் பேனர் பார்த்துட்டு போனதோடு சரிங்க. அதனால் அவ்வளோ சக்தி இங்கே இருக்குது. எனக்கு பிரச்சனைன்னு வரும், எனக்கு பிரச்சனை கோயிலில் வேண்டிக்கின்னு போயிடுவேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, எல்லாமே நடந்துன்னு இருக்கும். இவர்கிட்ட வந்து நம்ம சொல்லிட்டு போட்டாலே போதும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
நமது ஆலயத்தில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்களே, நம்ம அது பாண்டிச்சேரியிலேருந்து உதயம்பட்டு கிராமத்தில் நம்ம சித்தர் ஆலயம் அமைந்துள்ளது. அவ் ஆலயத்தில் வந்து நம்ம ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா உற்சவர் சிலை ஒன்று அகத்தியர் வ வள்ளலார் அகத்தியர் உற்சவ சிலை இருக்கும். ஏன் வச்சுட்டு இருக்கிறாங்கன்னா ஜோதி வழிபாடு, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று சொல்ல வள்ளலார் பெருமானையும், ஏன்னா அல்லது அன்னதானத்துக்கு சிறப்பு மிக்கவர். அகத்தியர் பெருமான் பார்த்தீங்கன்னா நமது ஐயாவோட வாழ்க்கை வரலாறு வந்து ரொம்ப பூர்வ பழைய காலம் என்று சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பழமை காலம் இவர் அகத்தியர் சீடராகவும் வாழ்ந்ததாகவும் சொல்லப்படுறதுனால அகத்தியர் பெருமானை வச்சு பூஜை செஞ்சுருக்கிறோம். ஒவ்வொரு ஒரு அனைத்து சித்தர்களும் முதன்மையானவர் அகத்தியர். அவ அகத்தியரே நம்ம நமது ஆலயத்தில் உற்சவராக வச்சுட்டு இருக்கிறோம், சிறப்பு மிக்கவர். ஆனால் அதனால் மூணு பேரோட அருள் ஆற்றலும் இந்த ஆலயத்தில் வந்தால் எல்லாருக்குமே கிடைக்கின்றது நம்பிக்கை.